தாயே நீதானே ஊராளும் நாயகி.
Akila கைவினை பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 20/11/2024 நம்ம அகிலா கைவினை பொருட்கள் ட்ரஸ்ட்டுன்னு நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இன்னைக்கு கவர்மெண்ட் முறைப்படி நம்ம சட்டப்படி எல்லாமே பண்ணலாங்கிறதுக்கு ஜிஎஸ்டியும் அதில் நம்ம இணைச்சிருக்கிறோம். எல்லா முன்னேற்பாடும் நம்ம பண்ணி ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். அதனால இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போகிற நிறுவனம் இது இல்லை, மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அதுக்கு உங்கள் எல்லாத்தோட சப்போர்ட்டு வேணும். எல்லா மாவட்டத்துலேயும் இந்த ஒயர் போடுறதுலேருந்து எம்ப்ராய்டரி போடுறவங்க, ஆரி ஒர்க் போடுறவங்க எல்லாரும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அந்தந்த இடத்துலயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஃப்ரீ டைம்லேயே நீங்கள் போடுங்க, இதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வாரம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். ஆன்லைன்லேயே நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். சேலம் மாவட்டத்தை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு கிளாஸ், சனி ஞாயிறும் எடுக்கலாம், இல்லைன்னா வாரம் ஒரு கிளாஸ் கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம். மாதத்துக்கு 4 கிளாஸ். இதை மட்டும் அட்டன் பண்ணி நீங்கள் தொழில் நீங்கள் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் எங்களுக்கே போட்டு கொடுங்க. நன்றி. இப்போ வீடியோ பார்க்கலாம். இந்த வாரம் பாருங்க, சாதா நாட்டில் வந்து இது வந்து 2 கட்டு வந்து ரோஸு, பச்சையில் ஒரு கட்டு வாங்கியிருக்கோம். 3 கட்டு கணக்கு எடுத்திருக்கோம் நம்ம. பாருங்க, 2 4 6 8 10 12 14 16 18 20 பிட்டு வந்து ரோஸ்லேயும், 1 2 3 4 5 6 7 8 9 பிட்டு வந்து பச்சையிலையும் வெட்டியிருக்கோம். அதே மாதிரி அகலம் பாருங்க, 2 4 6 8 8 இது அகலமும் 1 2 3 4 5 மொத்தம் 13 போட்டிருக்கோம். அகலம் அகலமாக இருந்தால் நல்லா இருக்குமே பார்க்கறதுக்கு அப்படின்னு. இது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் கூட, ஒரு ஸ்டார் போட்டிருக்கோம் பாருங்க. இந்த பக்கத்துக்கு பாருங்க 5 ஸ்டார் வந்திருக்கு. 1 2 3 4 5 ஸ்டார் வந்திருக்கு. அடுத்தது 4 ஸ்டார் வரும், அடுத்து மறுபடியும் 5 ஸ்டார் வரும். இந்த மாதிரி ஸ்டார் பேக் தான் சாதா நாட்டிலேயே நம்ம போடுறது. அடி போட்ட உடனே ரோஸ் ஒயரே வச்சு பாருங்க, ரோஸ் ஒயர்லேயே வச்சு 5 லைன் அடி போட்டிருக்கோம். 5 லைன் அடி போட்டுட்டு அந்த ஒயரை கட் பண்ணாமல் அப்படியே உள்ளே ஏணிப்படி முடிச்சு நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ரோலிங் ஒயர் இல்லாம சாதா நாட்டு ரெண்டு ரெண்டு ஒயரா பிடிச்சி சாதா நாட் போடணும். ரெண்டாவது ரோலிங் ஒயரை வச்சு முழுசு பேக் முழுசு ஒரு ரவுண்டு, அப்புறம் மறுபடியும் சாதா நாட்டு ரெண்டு ரெண்டு ஒயரா பிடிச்சி போட்டிருக்கோம். அப்புறம் மறுபடியும் ரோலிங் ஒயர் வச்சு போட்டிருக்கோம். மறுபடியும் பாருங்க, ரெண்டு ரெண்டு ஒயரா பிடிச்சி ஒயர் ரோலிங் ஒயர் இல்லாமல் போட்டிருக்கோம். இப்படிதான் இந்த ஸ்டார் பூ வருது பாருங்க. இந்த ஸ்டார் பூ வரத்துக்கு இப்படிதான் போடணும். இப்போ ஒரு பூ முடிச்சதுனால இதுல வந்து மறுபடியும் பாருங்க பச்சை கலர் இணைச்சி போட்டுட்டு வரோம். பாருங்க, பச்சை ஒயர் ரோலிங்ல இருக்கு, ரோஸும் ரோலிங்ல இருக்கு பாருங்க, பச்சையும் ரோலிங்ல இருக்கு. எதையும் நம்ம கட் பண்ணல. இது ரெண்டையுமே அப்படியே ஏணிப்படி முடிச்சுல நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம் இந்த ரெண்டு ஒயருமே. இப்போ பச்சை ஒயர் பாருங்க இங்க இருக்கு.
பச்சை ஒயரில் எப்படி போடுறேன்னு பாருங்கள். சாதா நாட்டே தான். ஃபஸ்ட்டு இதை ரெண்டு ரெண்டு பூவாக பிடிச்சி நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இந்த ரோலிங் ஒயரை வச்சு ஒரு லைன், பச்சை கலர் ஒரு லைன் தான் வரும். மற்றபடி ரோஸ் ஒயர் தான் உங்களுக்கு 5 லைனுக்கு வருது. ரோஸ் ஒயராக வரும். அதில் இப்போ பாருங்கள், சாதா நாட்டு எப்போ போட்டிங்களான்னு இந்த ஒயர் நல்லா டைட்டாக இழுத்துட்டு போடுங்க. இப்படி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோதான். இப்படி ஒரு சாதா நாட்டு ரோலிங் ஒயர் முழுசாக வச்சு அந்த ஒரு லைன் போட்டு முடிப்போம். முடித்து ஏணிப்படி முடிச்சு வச்சு நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், இந்த பச்சை ஒயர் இந்த ரோஸ் பூ முடிச்சிட்டோம். 5 லைன், 1 2 3 4 5 ரோஸ் லைன் முடிச்சுட்டு ஒரு பூ வந்ததுனால இப்போ பச்சை ஒயர் மறுபடியும் ஒரு லைன் ஃபுல்லாக பச்சை ஒயர் போட்டு வரோம். இங்கே வந்திருக்கோம் பாருங்கள், பச்சை ஒயர் கொஞ்சோண்டு ஒயர் விட்டு ஆரம்பித்தோம் பாருங்கள். என்ன 2 பூ போட்டு காட்டுறேன். இப்படி தான் போடணும். இதை வச்சு சாதா நாட்டையே தான் எல்லாமே நமக்கு இதில் ஸ்டார் வர மாதிரி போட்டிருக்கிறோம். அது ஸ்டாராகவும் பார்க்கலாம், பூ தனித்தனியாக பூ இருக்கிற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த தனித்தனி பூலேயும் ரெண்டு ரெண்டு பிட்டு இருக்கும். அந்த 2 பிட்டுக்குமே தனித்தனியாக ஒரு பூ போட்டுருணும். பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு எப்படின்னு இப்போ நான் சொல்லித்தரேன். அதுக்கு தான் இதை நான் பக்கமாக கொண்டாந்துருக்கேன். இங்கே பாருங்கள், இது சாதா நாட்டு போடுறேன். எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த சாதா நாட்டு முடிச்சுட்டு எப்படி ஏணிப்படி வருது நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஆரம்பித்தோமா, இந்த ஆரம்பித்த ஒயரை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பாருங்கள், இதை ஏணிப்படி முடிச்சு இந்த சாதா ஃபஸ்ட்டு ஆரம்பித்த நாட்டை லூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த ரோலிங் ஒயர் பாருங்கள், இந்த ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த சாதா நாட்டுக்குள்ளே கொடுக்குறோம் பாருங்கள். இந்தா இப்போ நம்ம போட்ட ஒயர் இங்கே இருக்குதா, அந்த போட்ட ஒயர் பாருங்கள் இப்படி மடித்து வச்சுருக்கேன். இப்போ இது சாதா நாட்டு போட்டிருக்கோம், ஒரு நாட்டு நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுக்கிட்டு இந்த ஒயர் திரும்பாமல் பார்த்துக்கோங்க, திரும்பக்கூடாது. சாதா நாட்டு எவ்வளோ நம்ம டைட்டாக வைக்கணுமோ அந்த அளவுக்கு டைட் வச்சுட்டு இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள்.
இது அந்த ஒயரு. அதை எடுத்து இப்போ நம்ம இந்த ரோலிங் ஒயர் உள்ளே கொடுத்தோம்ல, அதுக்குள்ளார கொடுத்து எடுக்கிறோம். ஒரு கஷ்டமும் இல்லை. இந்த ஒயரை இதுக்குள்ளே கொடுக்குறோம். தான் இந்த ஒயர் இப்படி கொடுத்துருக்கோம். இந்த ஒயர் மறுபடியும் டைட் வைக்கிறோம். டைட் வச்சு இதை ஃபஸ்ட்டு இழுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது ரோலிங் ஒயர். நம்ம பூ போட்டு வந்து அந்த ஒயரு, அந்த ஒயரை இப்படி உள் பக்கமாக மெதுவாக இழுங்க. இதா அவ்வளோதான், சாதா நாட்டு வந்துடும் உங்களுக்கு. இந்த ஒயரை வந்து பாருங்க, எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடிச்சேன்னு உங்களுக்கு தெரியாது. எல்லா பூ ஒரே மாதிரியே வந்து நிற்குதா? இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்கள். இது ரோலிங் ஒயர் பாருங்கள், முழுசாக இருக்குதுல்ல, இது ரோலிங் ஒயர். இந்த ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. ஒரு பூ போட்டுதா இப்படி மடித்து இப்படி அடுத்த பூ போடும்போது போட்டுக்கோங்க. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரோலிங் ஒயர் போட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். இந்த ரெண்டு நல்லா பாருங்கள், இந்தா இந்த ரோஜா பூ இருக்கு இல்லைங்களா, இந்த பூ, இந்த ரெண்டு பூக்கு நடுவில் தான் அடுத்த பூ வரணும். அப்போ என்ன பண்ணணும், இதுதான் நடு மையமாக வருது. அப்போது இந்த நடு மையத்தை பாருங்கள், எந்த ஒயரும் ஜாயிண்ட் இல்லை, கிராஸ் கட் போடுறோம், கிராஸாக போடுறோம். நம்ம கோலத்தில் புள்ளி வைப்போம்ல, கிராஸ் புள்ளி, அதே மாதிரி தான் வருது. நல்லா பாருங்கள், இங்கே பாருங்கள், இதா இந்த பூ இருக்குல்ல, இந்த பூக்கும் நடு மையம் இதுதான். இந்த நடு மையத்துலேருந்து இந்த பூ இங்கே வரும். இதே மாதிரி பூ இங்கே வரப்போகுது. அப்போது நம்ம இந்த பூ ரெண்டையும் பிடிச்சி ஒரு நாட் போட்டோம். அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து நீங்கள் எதையுமே பார்க்க தேவையில்ல, அப்படியே பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு ஒயர் பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி ஒரு நாட்டை போடணும். இது ஒன்று போட்டோம்ல, அடுத்து பாருங்கள், இந்த பச்சை ஒயரும் இந்த ரோஸ் ஒயரும் வச்சு இன்னொரு நாட் போடுறோம். இப்படி இது கிராஸ் கட் நாட்டு, ரோலிங் ஒயரே வரக்கூடாது. ஒரு லைன் ரோலிங் ஒயர் வராது. அடுத்தது ரோலிங் ஒயர் ஒரு லைனு இப்படி சாதா போடணும், ஒரு லைன் ரோலிங் போட்டால் மற்ற ரோலிங்காக போட்டிங்கன்னா தான் இந்த பூ மாதிரி நம்ம டிசைன் எடுக்கலாம். பார்க்கறதுக்கு ஸ்டார் மாதிரி இருக்குது, பூ மாதிரி இருக்குது. நீங்கள் எப்படி உங்களுக்கு தோணுதோ அப்படி நம்ம வச்சுக்கலாம். இந்த ஒரு லைன் ரெண்டு ரெண்டு பூவாக பிடிச்சி போடுறோம் பாருங்க, ரெண்டு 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 இப்படி போட்டு வரோம். அடுத்து இந்த எல்லா ஒயர்லையும் லைனாக ரோஸ் கலர் ஒயர் வச்சு நம்ம போட போகிறோம். இதை போட்டு காட்டுறேன். ஒயர் நம்ம கட் பண்ணாமல் வச்சுருக்கோம். இந்த ரோஸ் ஒயர், இந்த ரோஸ் ஒயரை இந்த சாதா நட்டு போடுறேன், எப்படின்னு பாருங்கள். இந்த சாதா நட்டில் அந்த ரோஸ் ஒயர் மேலே வர மாதிரி பண்ணணும். இங்கே பாருங்கள், இதை இப்படி மடிச்சுக்கிட்டேன்னா பக்கத்தில் இருக்கிற ஒயர் இருக்குது இல்லை, இந்த ஒயரை இந்த ரோலிங் ஒயரோடு சேர்த்து இப்படி சுற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்படி சுற்றுறது மட்டும்தான் வேலை. இந்த ரோலிங் ஒயரோடு சேர்த்து சுற்றினீங்கன்னா அந்த ஒயர் பாட்டு தானாக மேலே வந்துகிட்டே இருக்கும், நம்ம வெட்ட தேவையில்லை.
வேறு ஒன்றும் பண்ண வேணாம். அந்த ரோலிங் ஒயர் வச்சு சுற்றிக்கணும். ஒரு ரவுண்ட் சுற்றிட்டா அந்த ஒயர் மேலே வந்துடும். பாருங்கள், அது உள்ளே போயிடுச்சு. நம்ம இங்கே நாட் போட்டோம். ஓகேவா? இந்த ஒயர் நம்ம கூட சேர்ந்து மேலே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்களா, பச்சை ஒயரில் அப்படியே ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோமா. இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இந்த ரெண்டு பூக்கும் நடுவில், இந்த பூக்கும் இந்த பூக்கும் நடுவில் பாருங்கள், இந்த ரோஸ் பூ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் அப்படியே லைனாக ஒரு ரவுண்ட் போட்டு முடிச்சிட்டோம். ரவுண்டு முழுசாக போட்டு முடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ரோஸ் ஒயர் ரன்னிங் ஒயர் இங்கே இருக்குது. இந்த ரன்னிங் ஒயர் வச்சு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். அப்படியே பாருங்கள், இந்த ரன்னிங் ஒயரை நம்ம மறுபடியும் ஒரு ரவுண்ட் போட போகிறோம். பாருங்கள், இந்த ரன்னிங் ஒயர் இங்கே தான் இருக்குது. நம்ம அதை கட் பண்ணவே இல்லை. அப்படியே மேலே ஏணிப்படி முடிச்சிலையும் அப்படியே பூவை வச்சு வச்சு அப்படியே கொண்டு போயிருக்கோம் மேலே. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு நாட் போட்டோன்னா ஒவ்வொரு தடவையும் ஒயரை டைட் வச்சுக்கோங்க. இப்படியே இந்த ரவுண்ட் பூரா முடிக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் தூரம் உங்களுக்கு இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்தா ஒரு பூ வந்துருச்சா. இப்போ இந்த ரோஸ் பூ இருக்குல்ல, இந்த ரெண்டு பூ பிடிச்சி போட போகிறோம். எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்படியே போட்டிங்கன்னா அழகாக கரெக்டாக நமக்கு அந்த ஸ்டார் பூவாட்டம் வந்துடும். இந்த ஒரு ரவுண்ட் முடிச்சோன்னா அடுத்தது மறுபடியும் ரோலிங் ஒயர் இல்லாமல் ரெண்டு ரெண்டு பூவை பிடிச்சி போடணும். அவ்வளோதான். பாருங்க, இந்த ஒரு பூ போட்டுன்னா இப்போ இந்த ஒயர்லேயும் நான் பூ தான் போட போகிறோம். ஒரு ஒயர் கூட போடாமல் அப்படியே பூவாக போட்டுட்டு வரணும். சாதா நாட்டு தான் போடுறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறோம், ஒரு பூவு, அப்புறம் 4 பூவு, மறுபடியும் 2 பூ, மறுபடியும் ரோலிங் ஒயரு, மறுபடியும் ஒரு பூ. அது மாதிரி இப்போ ஒரு பூ போட்டால் இப்போ பாருங்கள் 4 பூ வரப்போகுது. பாருங்கள், 4வது பூ. இப்படியே போட்டால் இந்த பூ பார்க்கறதுக்கு நமக்கு அழகாக இருக்கும், மக்கள் விரும்பி வாங்குவாங்க. அதான் இந்த டிசைனில் நம்ம இப்போ வந்து 3 கட்டில் போட்டிருக்கோம். அடுத்த தடவை உங்களுக்கு 2 கட்டில் போடுறது எவ்வளோன்னு சொல்லித்தரேன். இதே மாதிரி இப்படி போட்டுகிட்டே போகணும். சரிங்களா? அடுத்த வாரம் மீதி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.